டே 1 சம்பவமெல்லாம் பார்த்தாச்சு. பட் டே 2ல் என்னதான் நடந்திருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ரெண்டாவது நாள் ஆட்டம் இங்கிலாந்து vs India first test மேட்ச்சில் என்னதான் நடந்ததுன்னா, இந்தியா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுப்மன் கில் அவுட் ஸ்டாண்டிங்காக பர்ஃபார்ம் பண்ணார். இவர் டபுள் செஞ்சுரியை நோக்கி போவாரா அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்த நிலையில் நல்லா தான் ஆடிக்கிட்டு இருந்தார். அவர் கூட நின்ன ரிஷப் பண்ட்டு வேற மாதிரி வேற மாதிரி எந்த மாதிரினா அந்த மாதிரி ஆடிட்டு இருக்காப்புல. என்னமா அடிங்க, அந்த அடி அடிக்கிறாப்புல ரிஷப் பண்ட்டு. லக்னோக்காக ஐபிஎல்ல செமையாக செஞ்சுரி போட்டாப்புல. அந்த இடத்த மறுபடியும் விடக்கூடாது, அப்படியே பிடிச்சி வந்துடணும் ரிஷப் பண்டா அப்படின்னு சுனில் கவாஸ்கர் சொன்னதை அப்படியே சொன்ன மாதிரி பிடிச்சிட்டாப்புல. பிடிச்சி தாறுமாறு அடி இங்கிலாந்து போலர்ஸை போட்டு நொறுக்கி எடுத்துட்டாப்புல. அதாவது நொறுக்கி எடுத்தது போக தலைவன் செஞ்சுரியும் போட்டாப்புல. எந்த சுனில் கவாஸ்கர் இவரை ஆஸ்திரேலியன் சீரீஸில் ஸ்டூபிட் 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 அப்படின்னு சொன்னாரோ அதே சுனில் கவாஸ்கரை Rishabh Pant superb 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 அப்படின்னு சொன்ன மாதிரி செஞ்சு காமிச்சாருங்க தலைவர். தலைவர் செஞ்சுரி போட்டதுலாம் பேக் லிஃப்டெல்லாம் அடிக்கிறப்ப அப்பர் லிஃப்டெல்லாம் போடுறாப்புல. செஞ்சுரி மேலே செஞ்சுரி. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, விராட் கோலி ரோஹித் சர்மா சீனியர் பிளேயர் இல்லைனாலும் நாங்கள் சுப்மன் கில் ஒரு கேப்டன் ஆகிருக்கோம், ஒரு யங் ஜென்ரேஷன் கேப்டன். ஸோ அவருக்கு நாங்கள் அடித்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ரிஷப் பண்ட் எல்லாருமே சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் ரிஷப் பண்டோட இந்த அருமையான நாக்கை இப்படியே கண்டினியூ படுத்தினா வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறமா இவரும் ஒரு வகையில் சம்பவம் பண்ணாலும் அந்த பக்கம் சுப்மன் கில் 150 ரன்னும் கூட அடிக்காமல் அவுட் ஆகி பெவிலியன் திரும்பிட்டார். அது சோயப் பஷீர் பாலில் ஒரு ஸ்பின்னுக்கு எதிராக. என்னடா விராட் கோலியோட ஜெராக்ஸ் ஆனின்னு 144 ரன்னில் அவுட் ஆகி பெவிலியன் திரும்புறியே, அவர் அடித்தது அதே ஸ்பின்னுக்கு அவுட் ஆகி பெவிலியன் திரும்புறாரு, அதேமாதிரி நீயும் பண்ணால் என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவுட் ஆகி பெவிலியன் திரும்ப. கேப்டன்சினாக்கு வேறு லெவல் ஓகே, பட் இருந்தாலும் 200 போயிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஃபீல், மன வருத்தங்கள். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா Shubman Gill Rishabh Pant back to back pavilion திரும்புறதுனால பின்னாடி வந்தவங்க எல்லாம் சொப்ப ரன்னில் அவுட் ஆகி பெவிலியன் திரும்பிட்டாங்க. பென் ஸ்டோக் 4 விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் ஜோஸ் டாங்க் ரெண்டாவது நாள் ஆட்டத்தில் தலைவன் வேறு லெவலில் பவுலிங்கி போட்டான். 471 ரன் அடிச்சிருக்காங்க. இதில் என்ன ஒரு கேவலமான விஷயம்னா, 413க்கு 3 இருந்தது. அதுக்கப்புறம் 471க்கு கிட்டத்தட்ட 42 ரன்னுக்கு 7 விக்கெட் விட்டாங்க. அதுக்கப்புறமா இங்கிலாந்து பேட்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்தா, வெளிநாட்டிலிருந்து நீ வந்து எங்கள் ஹெட்டிங்கிலி ஸ்டேடியத்தில் அடிக்கும்போது நாங்கள் அடிக்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நம்ம சுப்மன் கில் என்னதான் வந்து ஒரு கேப்டன்சி பண்ணாலும் அந்த சுப்மன் கில் கேப்டன்சி ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க ஊர் அவங்க பிளேஸு என்ன செய்ய காத்திருக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த நிலையில் ஸ்டார்டிங்கிலே நம்ம பூம் பூம் பும்ரா, அதாவது ஃபஸ்ட்டு 10 ஓவரில் கடவுள்னு பார்த்தா நம்ம பும்ரா தான் போட்டாருவார். ஜாக் க்ரோலிக்கு ஒரு பாலை டப்புன்னு கருணாயர் கேட்சை பிடிச்சி பும்ராவுக்கு ஒரு விக்கெட்டு. சுப்மன் கில் அப்படியே கொண்டாட்டத்தில் போடுறா, இந்த டெஸ்ட்டு நம்ம கன்ஃபார்ம் வின் பண்ணுறோம்டா. எங்கே ஒரு விக்கெட்டு வேணுன்னா பும்ரா, ஒரு ஓவரை கண்டெயின் பண்ணால் பும்ரா, 2 போகுதுன்னா பும்ரா, எல்லாத்துக்கும் பும்ரா. அதுக்கப்புறமா ஏகப்பட்ட கேச்சஸ் விட்டாங்க. அது ஒரு பென் டங்கெட் ஒரு 62 ரன் அடித்த ஆஃப் செஞ்சுரியை கடந்து 62 ரன் அடிச்சிருந்தார். 62 அடிச்ச சமயத்தில் அப்போ பும்ரா, என்னடா இவன் பும்ராவை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருக்கா, வேற யாருமே பவுலிங்கில் விக்கெட் எடுக்கலை, ஒன்லி பும்ரா ஃபார் எவர், அவர் மட்டும்தான் விக்கெட்டு போகிறாரு. ஜேக் குரலையும் அவர் தான் தூக்குனார், இப்போ பென் டங்கட்டையும் அவர் தான் தூக்குனாப்புல. அது இன்சைட் எட்ஜ் போல்ட்டு வேற மாதிரி சம்பவம். OG is back. OG கடப்பாறை பவுலிங்னா நம்ம பும்ராவை தான் சொல்லி ஆகணும். பும்ரா இல்லைன்னா வெளிநாட்டு மண்ணில் நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது. பும்ரா போட்டார், 2 விக்கெட்டை எடுத்தார். India back to the form. பேட்டிங்கிலும் சரி பவுலிங்கிலும் சரி Bumrah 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 is the legend for ever பவுலிங்கில். அந்த மாதிரி தான் சம்பவம். பட் ஒரு கட்டத்தில் 2 விக்கெட் விட்டாலும் ஒல்லி போப், யாரா நீ, யார் சாமி நீ, இந்தியாவை வேணும் பார்த்தாலே நான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தாங்க அடி செஞ்சுரி போட்டாங்க. ஜூ ரூட்டை தூக்கி விட்டாலும் எப்போவுமே இந்தியாவுக்கு ரொம்ப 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 கஷ்டப்படுத்துறது ஜூ ரூட்டு தான். பட்டு ஒல்லி போப் ஒரு புதுசாக முளைச்சிருக்கிறாப்புலன்னு தான் சொல்லுவேன். ஆல்ரெடி நம்ம இந்தியன் மண்ணில் வந்து செஞ்சுரி போட்ட ஒல்லி போப்பு இங்கேயும் ஒரு செஞ்சுரியை போட்டு இங்கிலாந்தை கவலைக்கிடத்துலேருந்து இங்கிலாந்தை எங்கேயோ கொண்டு போயிட்டேன். என்னடா அது, டெஸ்ட் இன்னிங்ஸ் ஆடுறீங்களா இல்லை ஓடி இன்னிங்ஸ் ஆடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது டே 2வில். ஏன்னா ஒல்லி இப்போ 131 பாலுக்கு 100 run, it's man imagine man in form Ollie Pope அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. கிட்டத்தட்ட 49 ஓவரில் 209 ரன்னு, 3 விக்கெட்டை வேறு விட்டுருக்காங்க. அந்த 3 wicket Zak Crawley, Ben Duckett, Joe Root. Day 2 சம்பவம் முடிஞ்சது. டே 3 சம்பவம் நாளைக்கு பார்க்கல என்னதான் சம்பவம் ஆகுதுன்னு.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.